அந்த ஆளு ஒரு பொம்பளை கூட அப்படி இப்படி பழகிறியான், வர்ற வழியில சிரிச்சு பேசுறான், எப்ப பாரு போன்ல பேசிக்கிட்டே இருக்கேன்னு சொன்னேன்லக்கா. அந்த ஆளு அந்த பொம்பளைய வீட்டுக்கே கூப்பிட்டு வந்துட்டியாக்கா. பிள்ளைங்க வீட்டில் இருக்கும்போதே கூப்பிட்டு வந்துட்டேம்மா.
சரி, புள்ளைங்களாம் எங்க?
பிள்ளைங்க எல்லாத்தையும் எங்கள் அக்கா வீட்டில் விட்டுட்டு வந்தேன்.
அக்கா, நீங்க ஏன் அவரை சும்மா விடுறீங்க? போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கக்கா.
ஏற்கனவே அந்த பொம்பளோட பேசும்போதே கொடுத்தேன் தம்பி. அங்கே ஸ்டேஷனில் மட்டும் வந்து இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொல்லுவாப்ல, ஆனால் திரும்பவும் அவளை தேடி போயிடுவாப்ல. இப்படி ஏதோ என் வாழ்க்கை ஓடுது.
செல்வி, நீ முதல்ல அழறத நிறுத்து. மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, நிறுத்து.
ஆம்பளை பிள்ளைங்கள ஒழுங்கா வளர்க்கணும், இல்லைன்னா இப்படித்தான் தறி கெட்டு திரியுங்க. டேய், உன் அப்பனை பத்தி யாராவது ஒரு வார்த்தை அப்படி சொல்ல முடியுமா?
ம்.
என் பிள்ளைய நான் அப்படி வளர்த்திருக்கேன். சொக்க தங்கண்டா என் புள்ள.
ராதிகா, குழந்தை தூங்கிட்டாளா?
ம், தூங்கிட்டா.
பாவம், ரொம்ப பயந்துட்டா போல் இருக்கு.
ராஜேஷ் அப்படிதான் கத்துனாரு, பயமுறுத்துற மாதிரி.
பெத்த அப்பாவியே பார்த்து ஒரு குழந்தை பயப்படுறது எவ்வளவு கொடுமையான விஷயம் இல்ல? இனி அவர் வந்தார்னா என்கிட்ட சொல்லு, என்னன்னு பேசி சரி பண்ணிடலாம். டைவர்ஸ் பண்ற முடிவுல நீ ஸ்ட்ராங்கா இருக்கியா?
வேற வழி இல்ல கோபி. அவரை சரி பண்ண முடியுமானே எனக்கு தெரியல. மயுக்கும் அது நல்லதில்ல.
You are right. உனக்கு எது சரின்னு படுதோ அதை செய்.
நீங்க வரலனா ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருப்போம் கோபி. தனியா ரெண்டு பேரும் உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிருப்போம்.
ஏன் நீங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கிறதா ஃபீல் பண்றீங்க? நான் தான் இருக்கேன்ல. நான் இருக்கேன் ராதிகா, இருப்பேன். என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் என்ன கூப்பிடலாம். Don't worry.
ராதிகா, நான் உன்னை விட்டுருக்க கூடாது ராதிகா.
கமான், இப்ப பேசி என்ன ஆக போகுது?
இல்ல, உன்னை நான் விட்டுட்டு போயிருக்கவே கூடாது. நம்ம ரெண்டு பேருக்கும் எவ்வளோ ட்ரீம்ஸ் இருந்துச்சு. சொந்தமா கம்பெனி ஆரம்பிக்கணும், ஆஃபீஸு, வீடுன்னு எல்லா இடத்துலையும் சேர்ந்தே இருக்கணும்னு எவ்வளோ கனவுகள் இருந்துச்சுல்ல.
உங்களுக்கு அதெல்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கா?
ஏன் நீ மறந்துட்டியா?
லைஃப் வேறன்னு அனுப்போ அதில் அடாப்ட் ஆக ட்ரை பண்ணேன் கோபி.
நீ ரொம்ப ப்ராக்டிக்கல் பர்சன் ராதிகா. அதான் உன்கிட்ட எனக்கு பிடிக்கும். அழுக, டிராமா, சென்டிமெண்ட்னு இப்படிலாம் எதுவுமே உன்கிட்ட இல்லை.
அப்படியா?
இன்னைக்கு மயூரா பயந்து போய் என் கையை அழுத்தி பிடிச்சப்போ அவளை எப்பவும் விடக்கூடாதுன்னு தான் எனக்கு தோணுச்சு. அந்த பிஞ்சு கையை எனக்குள்ள வச்சு பார்த்துக்கணும்னு தோணுச்சு.
நீங்க உங்க பசங்களுக்கு நல்ல அப்பாவா இருப்பீங்கல்ல?
அப்பாவா மட்டும் இல்லை, ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் இருக்கணும்னு நினைப்பேன்.
கிரேட்.
அதே மாதிரி உன் குழந்தைக்கும் நான் இருப்பேன். ராதிகா, எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் கலங்கி போய் பார்த்தப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. உங்க ரெண்டு பேரையும் இனிமே இப்படி பார்க்க கூடாதுன்னு தோணுச்சு. Nice perfume, I love it. உன்னை பத்தி நினைச்சாலே என் ஞாபகத்துக்கு வரதெல்லாம் இந்த வாசனை தான்.
20 வயசு கோபி மாதிரி பேசுறீங்க.
நீ தான் அங்க என்னை கூட்டிட்டு போன.
எழில், டேய் எழில், டேய்.
ம், என்ன ப்ரோ?
ஒன்றும் இல்லை.
என்ன ஜெனியோட சண்டையா?
ஆமாண்டா,
நீ உம்முன்னு உட்காந்துருக்கும் போதே நினைச்சேன். ஓ ம்,
புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாடா.
அப்படி இருந்தாதான் அது ஸ்வீட் ஹார்ட்டு. பாவம் ப்ரோ, எடுத்து ஏதாச்சும் சொல்லு.
எடுத்தா என்ன சொல்லுவான்னு எனக்கு தெரியும்.
அப்புறமா பேசுறேன்னு மெசேஜ் போடு.
அதெல்லாம் போட்டாச்சு, இப்பவே பேசணும்னு தான் அடிக்கிறா. டேய் சிரிக்காத. அவளுக்கு இப்ப என்ன உடனே கல்யாணம் பண்ணணுமா?
இதுல என்ன அவசரம்? கல்யாணம் பண்ணிட்டு ஒரே வீட்டில் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இப்படியே ஜாலியா இருக்கலாமே.
அவ வீட்ல அவளை உடனே கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்களாம்.
கொஞ்ச நாள் இந்த பிரச்சனை உங்களுக்குள்ள ஓடுது இல்ல?
ஆமா, இன்னைக்கு அவ டேடி என்கிட்ட பேசினாரு, உடனே கல்யாணம் பண்ணிக்கணுமா, இல்லைன்னா அவரு வேற முடிவு எடுப்பாராம்.
ஜெனிக்கு உன் வயசு தானே, அப்புறம் ஏன் அவசரமா?
ம், அதுதான் எனக்கும் புரியல. நான் அவளை டிராப் பண்ண போனா பக்கத்து வீட்டில் எல்லாரும் பாக்குறாங்களாம், அதனால இப்போ உடனே கல்யாணம் பண்ணிக்கணுமா?
கல்யாணம் பண்ணிட்டு டிராப் பண்ண போனாலும் பக்கத்து வீட்டில் பார்க்க தானே போறாங்க. Funny people.
டேய், என் டென்ஷன் புரியாம எதுவும் பேசாத.
Okay okay, cool, you continue.
இப்ப இவ்வளோ அதுக்கு தான் ஃபோன் பண்றா, என் அப்பா சொன்ன மாதிரி நீ செய்யுன்னு.
பொண்ணு இல்ல, அதனால சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறாரு போல.
நம்ம வீட்டில் பேச முடியுமா? என் கல்யாணத்தை பத்தி பேச்சே எடுக்கல. இப்ப போய் நானா எப்படிடா சொல்றது?
உனக்கு கல்யாணம் பண்றதுல பிரச்சனை இல்ல, வீட்டில் சொல்றது தான் பிரச்சனை.
எல்லாம் தான்.
நான் வேணா ஒரு ஐடியா சொல்லிட்டா?
என்ன?
பேசாம ஓடி போயிடு,
டேய்,
வேற வழியே இல்லை. அப்பா சொல்றதெல்லாம் நீ கேட்கறதுனால தான் உன்னை இப்படி கொண்டாடுறாரு. கல்யாண விஷயத்துல நீ வேறன்னு தெரிஞ்சா பாசெல்லாம் ஓடிரும் பிரதர்.
அதான்டா எனக்கும் பயமா இருக்கு.
அதுக்கு தான் சொல்றேன், ஓடி போயிடு.
உன்னை வச்சு என்ன திட்டுறதாவது குறையட்டும்.
உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு.
கூல் கூல், ஏதாச்சும் வழி கண்டுபிடிக்கலாம். ஜெனிய கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லு, சரியா? <laughs> ஆனா ஜெனிக்கு பொறுமையே இல்லைன்றது நல்லா தெரியுது. தா எனக்கு ஃபோன் பண்றாங்க பாரு.
டேய் கட் பண்றா.
ஆ சச்சா, அது தப்பு. பேசுறியா?
நான் பேசல.
பேசு ப்ரோ.
டேய் கட் பண்றா முதல்ல.
ஹலோ,
டேய் இவன் ஒருத்தன்.
ஹலோ எழில், நான் ஜெனி பேசுறேன். செழி அங்க இருக்கானா?
செழியனா?
டேய் நான் இல்லைன்னு சொல்லு.
அவன்
அவ அங்கதான் இருக்கா, எனக்கு தெரியும். நீ அவன்கிட்ட போனை கொடு. ஹலோ,
ஒரு நிமிஷம்,
ஐயோ டேய் நீ வேற போடா.
அவன் உன்னை திரும்ப கூப்பிடுறேன்னு சொன்னான்.
எனக்கு இப்பவே பேசணும் எழில் அவன்கிட்ட.
நான் உன்னை கேட்கவா?
என்ன கேளு.
காதலிக்கும் போது நீங்கெல்லாம் ஏன் ஒரே நாள்ல உலகம் அழிஞ்சு போற மாதிரி நடந்துக்கிறீங்க? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பேச போறான். அவன் என்ன ஓடியவா போயிட போறான்? <laughs>
என் டென்ஷன் உனக்கு புரியாது. என் வீட்ல என்ன ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாம் செழியன் சொன்னான். அவனுக்கும் சீரியஸ்னஸ் புரியாமலாம் இல்லை. அதான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான்னு நினைக்கிறேன். நாளைக்கு அவனே ஒரு நல்ல பதிலோட உங்ககிட்ட பேசுவான். நீங்க டென்ஷன் ஆகாம போய் தூங்குங்க.
அது இல்ல எழில்.
ஒரு நாள் விடுங்க, ஒரே நாள்ல ரொம்ப யோசிக்காதீங்க, எல்லாம் சரியாயிடும். Good night.
Hello Ezhil.
பாத்தியா எவ்வளவு அவசரம்னு? நான் எடுக்கலன்னு உடனே ஓ லைனுக்கு வரா. இதான் உன் பிரச்சனையே.
<laughs> ஃபோன் எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, தூங்கிடுவாங்க.
டேய் போடா.
ஆனா ஒண்ணு, யாரையும் லவ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு பெரிய உதாரணம் நீதான். <laughs> சரி விடு ப்ரோ, எல்லாம் சரி பண்ணிடலாம். இதையே ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்காத. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போய் படுத்து தூங்கு.
ஏய், சும்மா என் முன்னாடி புக்கை திறந்து வச்சுக்கிட்டு படிக்கிற மாதிரி நடிக்காத. நீ என்ன பண்ணாலும் காரணம் தெரியாம நான் உன் ஸ்கூலுக்கு வர மாட்டேன்.
ஏக்கா பச்சை பிள்ளை மேலே இப்படி பழிய போடுற? அந்த பிள்ளை புத்தகத்தில் வச்ச கண்ணெடுக்காம அப்பா இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கு. வந்தோடனே அந்த பிள்ளைய போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏய், இவளை பத்தி உனக்கு ஒன்னும் தெரியாது, நீ சும்மா இரு. எல்லாம் நடிப்பு, எல்லாம் பொய்.
பொம்பளை பிள்ளைகளுக்கு படிப்பும் நல்ல வேலையும் ரொம்ப முக்கியம் இனியா. எவனையும் நம்பி இருக்கக்கூடாது.
நூத்துல ஒரு வார்த்தை சொன்ன செல்வி நீ.
என்னம்மா, அப்பாவை நம்பி இருக்கிறதுல ரொம்ப டயர்ட் ஆயிட்ட போல.
நான் மட்டும்தான் உங்க அப்பாவை நம்பி இருக்கனா என்ன? அவரு என்ன நம்பி இல்லையா?
அப்படியா?
செல்வி, இவங்களுக்கெல்லாம் வீட்டுல நம்ம சும்மா இருக்கோம்ல, அதனால ஒண்ணுமே செய்யாம இருக்கோம்னு நினைப்பு.
நான் அப்படி ஒன்னும் சொல்லலையே.
அப்புறம் ஏன் சிரிச்ச? உங்க எல்லாரையும் விட்டுட்டு 2 நாள் எங்கேயாவது ஊரை விட்டு ஓடணும். அப்பதான் தெரியும் என்னோட அருமை.
மா, சும்மா டிராமா பண்ணாதம்மா, நாங்க ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுப்போம்.
பாத்தியா செல்வி? ஆ? ஐயோ, தயிருக்கு உர ஊத்த மறந்துட்டேன்.
கா ஊத்தியாச்சு ஊத்தியாச்சு, நீ உக்காரு.
ஊத்திட்டியா?
ஏக்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஊரை விட்டு போறேன்னு இப்போ என்னமோ தயிருக்கு உரம் ஊத்த போறேங்கிற.
நீ வேற சும்மா இரு.
ஏக்கா இவ்வளோ நேரம் ஆகி சார் வரல, தினம் லேட்டாக தான் வருவாரா?
சீக்கிரமா வந்துடுவாரு செல்வி. இன்னைக்கு அவசரமா ஏதோ வேலை இருக்குன்னு வெளியில போயிருக்காரு.
என்னன்னு விசாரிச்சிருக்கா? என் புருஷன் மாதிரி எந்த பொம்பளை முன்னாடியாவது போயிட போறாரு.
ஏய், என்ன பேச்சு பேசுற? உன் புருஷன் அப்படின்னா எல்லாரும் அப்படியா? இன்னொரு தடவை இப்படி பேசுனனா வேலைய விட்டு அனுப்பிடுவான் பாத்துக்க.
கோச்சுக்காதக்கா.
இவங்க அப்பாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும், ஒரு நாளும் தப்பு பண்ணவே மாட்டாரு.
அப்பா மேல அவ்வளோ நம்பிக்கையாமா? பாத்தீங்களா?
ஏய், நீ படிச்சது போதும், போ மேல போய் தூங்கு, காலையில படிச்சுக்கலாம்.
ம். அம்மா, நாளைக்கு ஸ்கூலுக்கு.
அதெல்லாம் பார்க்கலாம் போடி, போ. அவ முன்னாடி என்ன பேச்சு பேசுற? அறிவில்ல உனக்கு? ஆ?
ஏன் அதுக்குள்ள டோரை க்ளோஸ் பண்ணிட்ட?
ஏங்க, என்ன வாசனை இது?
என்ன சொல்ற?
சென்ட் போட்டிருக்கீங்களா?
சென்டா?
ம்,
Nice perfume, I love it. உன்னை பத்தி நினைச்சாலே என் ஞாபகத்துக்கு வரதெல்லாம் இந்த வாசனை தான்.
வாசனை வருது. சென்டெல்லாம் போட மாட்டீங்களே, இது என்ன புதுசா இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
நீங்க உள்ள வந்த உடனே வருதே, அப்படியே பளீர்னு. போகும்போது இல்லையே.
என்ன நீ சும்மா ஏதாவது பேசிட்டு இரு, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ஏக்கா, சொல்றேன்னு தப்பா நினைக்காத. ஆம்பளையில ஓவரா நம்பாத. எல்லாம் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைய தான். வீட்டில இருந்து போகும்போது சென்ட் வாசனை இல்லை, இப்ப இருக்குதுன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
சாரு எங்கேயோ போயிட்டு வர்றாருன்னு அர்த்தம்.
எங்கேயோனா?
நான் சொன்னா அதுக்கும் என்னைய தான் திட்டுவ. எதுக்கும் நீ ஒரு கண்ணு வச்சுக்க, அப்படியே நம்பாத.
நாளையில இருந்து நான் தான் இந்த வீட்ல எல்லா வேலையும் தனியா செய்ய போறேன்னு நினைக்கிறேன்.
ஏக்கா?
ம், நீ இப்படியே பேசிட்டு இருந்தா இந்த வீட்டு பக்கம் வராதம்மா.
எனக்கு என்ன தோணுச்சு சொன்னேன், அப்புறம் உன் இஷ்டம். என் வாழ்க்கையே எப்படியோ கிடக்கு, நீ எப்படி போனா எனக்கென்ன?
உன் வாய் நீளுது, பேசும்போது ஜாக்கிரதையா பேசு. போடி போன்னு சொன்னேன்ல. இல்ல, என் புருஷன் அப்படிலாம் இல்ல.
அம்மா, என்னம்மா சமைக்கிற?
ம், நீயா இங்க? ஏய், ஒரு ரூம் மேல தானே இருக்கு. என்ன வழி தெரியாம வந்துட்டியா என்ன? இல்ல தூக்கத்துல நடந்து வந்துட்டியாமா?
மா, கிண்டல் பண்றியாமா?
கிண்டலா? நானா? <laughs> இல்லம்மா, நீ இவ்ளோ சீக்கிரமா எந்திரிச்சு இந்த பக்கம்லாம் வந்தது இல்லல, அதனாலதான் கேட்டேன்.
நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
ஆ, ஹெல்ப்பா?
ம்.
நீயா? ஒரு நிமிஷம் இரு.
மா, என்னம்மா பாக்குற?
மழை மழை வருதான்னு பாத்துட்டு இருக்கேன்.
கிண்டல் பண்ற பாத்தியா?
ஆஹா, கிண்டல்லாம் இல்லம்மா. நானே வந்து ஹெல்ப் கேட்டாலும் நீ பண்ண மாட்ட. இப்போ நீயா வந்து கேக்குறியா? அதான் மழை வருதான்னு பாத்துட்டு இருக்கேன்.
நீ சீக்கிரம் வேலையை முடிச்சாதானம்மா என் கூட ஸ்கூலுக்கு வர முடியும். மா மா மா, என்னம்மா?
நான் எதுக்கு ஸ்கூலுக்கு வரணும்? நான் என்ன ஸ்கூல்ல படிக்கிறேனா?
இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்மா.
எல்லாருக்குமா?
இல்ல, சில பேருக்கு மட்டும்.
சரி, நீ ஒரு வேலை செய். நீ உங்க அப்பாவை கூட்டிட்டு போ. ம்.
மா, அப்பா அம்மா ரெண்டு பேருமே வரணுமா?
ஐயோ, உங்க அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல இனியா? உங்க அப்பாவை கூட்டிட்டு போ. ம்.
மா மா பரவாயில்லம்மா, நீ வாமா ப்ளீஸ்.
ஐயோ, உன்னோட ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க அம்மாக்கள் எல்லாம் ரொம்ப மாடர்ன் இனியா. நான் வெறும் பட்டிக்காடு.
மா பரவாயில்லம்மா.
இல்ல இல்ல, நான் வரல. நான் வந்தா உனக்கு தான் அவமானம். நீ அப்புறம் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுவ. அப்பா வேற நிறைய ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறாரு. என்னால ஏமா நீ ஸ்கூலுக்கு போறத நிறுத்தணும்?
மா, என்ன ரிவெஞ்ச் எடுக்கிறியா?
அப்படின்னா என்ன இனியா?
ம்.
அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியாது, +2, அதுவும் கிராமம்டி. அப்படின்னா என்னன்னு சொல்லு இனியா.
மா படுத்தாதம்மா என்ன, வாமா, நீ வரணும்.